So hi, welcome back to our channel. And இன்றைக்கி நம்ம வந்துட்டு டே நயன், ஓகேங்களா, டே நயனுக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ உவமை தொடராக வந்து உவமை கொடுத்துட்டாங்க, உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா. ஸோ உள்ளங்கை நெல்லிக்கனின்னா என்ன அர்த்தம்? உள்ளங்கையில் நெல்லிக்கனி வந்து டேரெக்டாக இருக்குது, நம்ம போய் தேடி அலைய தேவையில்லை, ஓகேங்களா. ஸோ அதுதான் அதோட மீனிங். இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். தன்னலமின்மைன்னு கொடுத்துருக்காங்க. தன்னலமின்மைனா அதுக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனிக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா உள்ளங்கை நெல்லிக்கனினா நம்ம ரொம்ப முயற்சியே செய்யாமல் நமக்கே ஈஸியாக கிடச்சிருச்சு அப்படிங்கிறது தான், ஓகேங்களா. நம்ம போய் தேடி அலைய தேவையில்லை அப்படிங்கிறது தான் வந்துட்டு த உள்ளங்கை நெல்லிக்கனி. ஸோ அதனால் அது தன்னலமின்மை வராது. ஈஸியாக கிடச்சிருச்சுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் இங்கே ஆப்போசிட்ல என்ன கொடுத்துருக்காங்க? மறைத்து மறைத்து வைத்தல். ஸோ அதுவும் வராது. வெளிப்படை அற்ற தன்மை, வெளிப்படை இல்லாமல் இருக்கா? வெளிப்படை இல்லாமல் இருக்குன்னா நம்ம தேடணும் அர்த்தம். வெளிப்படை இல்லாமல் இருக்கா? இல்லை, வெளிப்படையாக நமக்கே டேரெக்டாக கிடச்சிருச்சு. ஸோ அப்போ அது என்னது? வெளிப்படை தன்மை. அடுத்தது சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக, ஓகேங்களா. சிலை மேல் எழுத்துன்னா என்ன அர்த்தம்? சிலைனா கல்லில் தான் அந்த காலத்தில் சிலை செய்வாங்க. சிலையில் எழுத்து இருக்குது அப்படின்னா அந்த கல்லில் எழுதுல எழுத்து வந்துட்டு எப்பவுமே என்ன என்னது அழியாது, அப்படியே இருக்கும், ஓகேங்களா. ஸோ மண்ணுலேயோ வேற எங்காவது எழுதுனோம்னா அழிஞ்சிடும். ஆனால் சிலையில் பாறையில் எழுதுகிற எழுத்து அழியுமா? அழியாது, நிலைத்து நிற்கும். ஸோ ஆன்சர் என்னது? நிலைத்து நிற்கும். அடுத்தது ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தொடரின் செயப்பாட்டு வினை தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம நேத்தே செயப்பாட்டு வினை பார்த்தோம். என்னது? செய்யற செயலை முன்னிலைப்படுத்தினா அதுதான் செயப்பாட்டு வினை. இங்கே வந்து ஆடுகின்றனர் அப்படின்னு சொல்லி ஆடுறவங்களை பற்றி பேசியிருக்காங்க. இங்கே வந்து நம்ம என்ன நம்ம எதை பற்றி பேசணும்? இது வந்து செய்பவரை, ஒரு செயலை செய்பவரை எழுவாயை பற்றி பேசுது. நம்ம எதை பற்றி பேசணும்? செயலை பற்றி பேசணும். அப்போ எதை பற்றி பேசணும்? ஆடுறதை பற்றி பேசணும், ஓகேங்களா. இங்கே ஆடுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுறவங்களை பற்றி பேசியிருக்காங்க. நம்ம வந்து அந்த செயலை பற்றி, ஆடும் செயலை பற்றி பேசணும், ஓகேங்களா. ஸோ அப்போது ஆடுவது எது, எதை ஆடுறாங்க? ஒயிலாட்டத்தை. ஸோ அப்போ அந்த செயல் என்ன செயல்? ஒயிலாட்டம் ஆடுவதுதான் செயல். ஸோ அதை தான் முன்னாடி எடுத்துகிட்டு வரணும். ஸோ அப்போது இங்கே பாருங்கள், ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுவர். இங்கேயும் ஆடுறவங்களை பற்றி தான் இருக்குது. ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது, கரெக்டு. ஆடப்படுகிறதுங்கிறது கரெக்டு. ஒயிலாட்டத்தில் ஆடப்படுகிறதுன்னு வருமா? ஒயில் ஆட்டம்னு வருமா? அங்கே என்ன செய்யப்படும் செயல் என்ன? ஒயிலாட்டம். ஸோ அந்த ஒயிலாட்டத்தை முன்னிலைப்படுத்தி ஒயிலாட்டம் அப்படின்னு சொல்லணும். ஒயிலாட்டத்தில் ஆடுவர். ஆனால் இங்கே நம்ம எதை பற்றி பேசுகிறோம்? ஒயிலாட்டத்தை பற்றி பேசுகிறோம். அப்போது ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது, ஆப்ஷன் சி, ஓகேங்களா. அடுத்தது மாலதி மாலையை தொடுத்தாள், இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு செயலை தானே செய்தால் அது என்னது? செய்வினை, ஓகேங்களா. ஒரு செயலை சாரி ஒரு செயலை தானே செய்தால் அது வந்து தன்வினை, பிறரை கொண்டு செய்ய வைத்தால் அது பிறவினை, ஓகேங்களா. இந்த இடத்துல ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தன்வினையும் இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாலதி மாலையை தொடுத்தாலும் மாலதி தானே அந்த மாலையை தொடுத்தாள், ஓகேங்களா. ஸோ அதனால் அது தன்வினையாகவும் வரலாம். ஸோ இதில் ரெண்டுமே ஆன்சர் தான். ஸோ நிறைய பேர்த்துக்கு இது டவுட் வரும், கமெண்ட்டில் கேட்பீங்க. தன்வினையாகவும் இதை சொல்லலாம். செய்வினை செயப்பாட்டு வினையில் எது கரெக்ட்னா செய்வினை. ஏன்னா செய் செய்த எழுவாயை பற்றி பேசுகிறாங்க, ஓகேங்களா. எழுவாயை முன்னிலைப்படுத்துவதால் அது என்னது? செய்வினை.
ஓகே, இலக்கண குறிப்பறிதல் சால சிறந்தது அப்படிங்கிறதுக்கான வகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சால, தட, தவ இதெல்லாம் வந்துச்சுனாலே நமக்கு என்ன வரும்? உரிச்சொல். ஓகேங்களா? ஸோ அப்போ என்னது? உரிச்சொற்றொடர். ஓகே, அடுத்தது பெயர் சொற்களை பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மல்லிகை, பள்ளி, கிளை, இனிமை எல்லாமே பெயர் சொல் தான். என்ன வகையான பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ மல்லிகை அப்படிங்கிறது என்னது? மல்லிகை அப்படிங்கிறது ஒரு பொருள். ஸோ அதனால் அது பொருள் பெயர். ஓகேங்களா? பள்ளி அப்படின்னா என்னது? பள்ளிங்கிறது ஒரு இடத்தை குறிக்கிறது, அதனால் அது என்னது? இடப்பெயர். கிளை அப்படின்னா என்னது? மரத்தில் இருக்க ஒரு உறுப்பு. கிளை இந்த இடத்துல பொருளான்னு கேட்டால் கிடையாது, மரங்கிறது பொருள், அந்த மரத்தில் உள்ள உறுப்பை பற்றி பேசுது. ஓகேங்களா? உறுப்பு தான் என்னது? சி கிளை அப்படிங்கிறது. அப்போ அது உறுப்பு. உறுப்புக்கு இன்னொரு பெ இன்னொரு பேர் என்ன? சினை. ஸோ கிளை அப்படிங்கிறது உறுப்பு பெயர், சினை பெயர். ஓகேங்களா? இனிமை அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருத்தரோட பண்பை பற்றி பேசுவார், அவர் இனிமையாக பேசுவார், அவரோட குணம் இனிமையான குணம் அப்படின்னு சொல்லி பண்பை பற்றி சொல்லுது. அப்போ அது என்னது? பண்பு பெயர். ஓகே, அதே தான் திருப்பி இங்கே கொடுத்துருக்காங்க. பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. எதெல்லாம் தப்பாக கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, செம்மைன்னு இருக்கு. செம்மையா இருக்கிறது அப்படிங்கிறது என்னது? அதோட பண்பு. ஓகேங்களா? இங்க என்ன கொடுத்துருக்காங்க? கால பெயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இது பொருத்தமற்றது தான். ஓகே, அடுத்தது பார்ப்போம். கண் அப்படிங்கிறது என்ன? கண்ணுங்கிறது பொருள் பெயர் நம்ம யோசிக்க கூடாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மரம்ங்கிறது பொருள் பெயர், அதில் கிளைங்கிறது சினை பெயர். அதே மாதிரி கண் அப்படிங்கிறது என்ன? ஒரு மனுஷனோட உறுப்பு. ஸோ அந்த உறுப்பை குறிப்பதால் அது என்னது? சினை பெயர். இது கரெக்டு. அடுத்தது ஆண்டு அப்படின்னு இருக்கு. ஆண்டு அப்படின்னா என்னது? ஆண்டு, மாதம், வாரம் அதெல்லாமே ஒரு காலத்தை குறிக்கிற பெயர். ஸோ அதனால அது கால பெயர். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பண்பு பெயர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே தப்பு. அடுத்தது தொ- ஆடுதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு தான், ஒரு தொழிலை குறிக்கிறது. ஸோ இப்போ எது எது தப்பு? காலப்பெயர், பண்பு பெயர். ஆப்ஷன் ஏ சி தான் தப்பு. இங்கே எடுத்து எது கரெக்டோ அதை போட்டுறாதீங்க, பி டி அப்படிங்கிறத போட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஓகே, கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வினையெச்சம்னா என்னது? ஒரு வினையை கொண்டு முடியும். இங்கே என்னது? கேட்ட மாணவன் கேட்டான், அவன் கேட்டான், அது வினை முற்று. கேட்ட மாணவன் பெயரெச்சம், கேட்டல் தொழிற்பெயர். இங்கே கேட்டு, கேட்டு கொண்டிருந்தேன், கேட்டு பார்த்தேன் அப்படிங்கிறப்ப இங்கே வினையை கொண்டு முடியுதா? சொன்னாலும் வினையெச்சம். தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. தணிந்தது நம்ம ஆர்டர் பண்ணி வேர்ச்சொல்னாலும் என்ன சொன்ன ஆர்டர் போட்டு பாருங்க. ஒருத்தங்களுக்கு ஆர்டர் போட்டால் எப்படி நம்ம சொல்லுவோமோ அதுதான் வேர்ச்சொல்னு சொல்லியிருக்கேன். ஸோ தணிந்தது அப்படின்னு இருக்கப்ப தனி அப்படின்னு தானே சொல்லுவோம் அதை. ஸோ அந்த விஷயத்தை தனிச்சுக்கோ, தனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால இதுதான் வேர்ச்சொல். தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. தருக அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று. இதை வந்துட்டு ஆர்டர் போட்டு சொன்னால் எப்படி சொல்லுவோம்? தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? ஸோ அதனால வேர் சொல்லுன்னு தா. சோ அப்படிங்கிற ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. இது வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, நைன்த்லேயோ எயித்லேயோ எயித்தோ செவன்த்லேயோ கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு ஓர் எழுத்து ஒரு மொழிக்கும் பொருள் இருக்குது, அதை படிச்சுக்கோங்க. சோ அப்படின்னா என்னது? மதில்.
மா அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் கேட்டிருக்காங்க. மானா என்ன அர்த்தம்? பெரிய. இதுக்கு வந்து எக்ஸாம்பிளே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. மாநகர், மாவட்டம் அப்படிங்கிறது. இதெல்லாம் என்ன அர்த்தம்? பெரிய நகர், பெரிய இடம் அப்படிங்கிறது குறிக்கிறதுக்கு அந்த மாங்கிறது யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி விலங்கு, விலங்கு குறிக்கிறதுக்கும் மா யூஸ் பண்ணுவோம். இங்கே ஆப்ஷனில் விலங்கு இல்லாதனால நம்மளுக்கு பெரிய. ஓகே, பறவை அந்த சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. பறவை அப்படின்னு என்ன அர்த்தம்? இங்கே பாருங்க, பறவைங்கிறது இது ஒரு உயிர் கிடையாது, உயிர் வகைன்னு நோட் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த ரா வந்துச்சுனால தான் உயிர் வகை. ஓகேங்களா? இந்த ரா வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? கடல். ஓகேங்களா? இதுவும் நம்மளுக்கு உரைநடையில் கொடுத்துருப்பாங்க. மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு கூகை கூவும், இது ஒலி குறிப்பு. ஓகேங்களா? இது தப்பா கரெக்டாக தப்பா? தப்பு. ஏன்னா கூகையா கூவும், குயில் தான் கூவும். ஓகேங்களா? கூகை குணுவும் கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. மரபு பிழைகள் இல்லாத சொல் கேட்டிருக்காங்க. எதெல்லாம் தப்புன்னு பார்த்துக்கோங்க. பிழை அற்ற, பிழை இல்லாததை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ கூகை கூவுங்கிறது தப்பு, குயில் கூவுங்க தான் கரெக்டு. கூகை குணுவும் கொடுத்துருக்காங்க, என்னது? புறா தான் குணுகும், அதுவும் தப்பு. கூகை குளறும், அது கரெக்டு. கூகை அலறுமா? கிடையாது, ஆந்தை தான் அலறும். ஸோ இதெல்லாம் நம்ம லிட்டரலி மனப்பாடம் தான் பண்ணணும். இதில் எயித்தில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே, சந்தி பிழையற்ற நம்ம திரு திரும்ப திரும்ப மனப்பாடம் பண்ணுறப்ப இது நமக்கு டாப்பிக்காக கொடுத்துருக்கனால அடிக்கடி இதை பார்த்துக்கோங்க. சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் எந்த இடத்துலையுமே வந்துட்டு நம்மளுக்கு வல்லினம் மிகாது, ஒரே ஒரு இடத்துல தான் மாற்றங்களை ஐ. ஓகேங்களா? இரண்டாம் வேற்றுமை வெளிப்படையாக வந்திருக்கு. நேற்று கிளாஸ்லேயும் சொல்லியிருப்பேன், இரண்டாம் வேற்றுமை வெளிப்படையாக வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? வல்லினம் மிகும். ஸோ அதனால ஆப்ஷன் டி, அது ஒன்று மட்டும்தான், அந்த ஒரு இடம் மட்டும்தான். ஓகே, அடுத்து குற்றியலுகரம். குற்றியலுகரம் நமக்கு தெரியும், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம்ட்டு. ஸோ அதில் குற்றியலுகரம் இல்லாத சொல் எது, குற்றியலுகரம் பொருந்தாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், சார்புன்னு இருக்குது, எரள வளல. ஸோ இது என்னது? எரள வளலங்கிறது இடையினம். ஸோ இடையின இடையின தொடர் குற்றியலுகரம். இது என்னது? இடைத்தொடர் குற்றியலுகரம். இது என்னது? மருந்து, எங்கன நமன, மென்தொடர் குற்றியலுகரம். ஓகேங்களா? கக்ஸு அப்படிங்கிறது ஆயுத தொடர் குற்றியலுகரம். பசு அப்படிங்கிறது குற்றியலுகரமா? கிடையாது. ஓகேங்களா? ரெண்டு எழுத்து வந்தால் குற்றியலுகரம் இருக்குது, அது வந்துட்டு என்னது? நெடில் எழுத்தாக இருக்கணும். ஓகேங்களா? இதில் வந்து ப இது என்னது? குறில் எழுத்து. ஸோ அதனால் இது குற்றியலுகரம் கிடையாது. ஓகே, பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதில் வந்துட்டு இது என்னது கொடுத்துருக்காங்க? செயலில் வந்துட்டு என்னென்ன வகையில் நம்ம பாடல் தொடுக்கிறோம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ மோனை, எதுகை, இயைபு, ஸோ தொடை நயங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இசைவு அப்படிங்கிறது இருக்கா? இயைபு தான் இருக்குது. இர கடைசி எழுத்து பொருந்தி வருவது இயைபுன்னு நம்ம படிச்சிருப்போம். இசைவுன்னு ஒன்று இருக்கா? இல்லை.
அடுத்தது பொருள் பொருள் இது இது வந்து மரபு பிழை தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சோறு அப்படின்னு இருக்குது. சோறு என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். சோறு உண்டான். பால் குடிப்போமா பருகுவோமா? இது இதில் தான் நிறைய பேர்த்துக்கு டவுட் வரும். பால் அப்படிங்கிறது என்னது? பருகினான். நீர் தான் குடிப்போம். ஓகேங்களா? பழத்தை வந்து தின்றான் அப்படின்னு சொல்லணும். சோறுனா உண்றான், பழம் தின்றான். இது அடுத்தது நம்பரு. ஸோ இது நம்பர் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா ஈஸி. கா, ஊ, கா, சா, ரூ. ஸோ இந்த நம்பர் கரெக்டாக தெரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், எட்டு ஏழு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எட்டு ஏழு ஆறு, எட்டுக்கு என்ன வரும்? ஆ. ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது போக ஏ, ஏன்னா என்னது? ஏழு. சு அப்படிங்கிறது என்னது? ஆறு. ஓகேங்களா? அடுத்தது அஞ்சு நாலு மூணு, அஞ்சுக்கு என்ன வரும்? ரூ வரும். ஸோ இங்கே கொடுத்துருக்கேன்னா ரூ வரும். அப்போ இதை வச்சே இது ஆப்ஷன். இது ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஏன்னா ஃபஸ்ட் லெட்டர் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த ரெண்டு மட்டும் தான் நமக்கு டவுட் ஆகும். ஸோ அஞ்சு நாலு மூணு அப்படிங்கிறது என்ன வரும்? ரூ தான் ஸ்டார்டிங்கில் வரும். அதனால் ரூ மே பேலன்ஸ் பார்த்தோம்னா நாலுங்கிறதுக்கு சா, ரெண்டு மூணுங்கிறதுக்கு கா. ஓகேங்களா? அடுத்தது மூணு ரெண்டு ஒன்று, மூணுக்கு என்ன வரும்? கா வரும். ஸோ இது ரெண்டுலேயுமே அதுதான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன? ரெண்டு இருக்குது. ரெண்டுக்கு என்ன வரும்? ஊ தான் வரும். ஸோ அதனால் இதுதான் வரும். ஓகேங்களா? அடுத்தது மூணு ஆறு ஒம்பது, மூணுக்கு வந்து கா, ஆறுக்கு சு, ஒம்போதுக்கு என்னது? கூ. ஓகேங்களா? So option C. So இந்த பத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சில டைம் இதில் மெயினானது என்னென்னா பத்துக்கு வந்துட்டு ஜீரோ கா போட்டு ஜீரோவும் போடுவாங்க. நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க யா அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பண்டைய காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இது ஓல்டு புக்கில் இருக்கும். ஸோ சித்தர்கள் டாபிக் இல்லைன்னாங்க. ஆனால் நிறைய ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் இந்த கொஷின் கேட்டே இருக்காங்க. இப்போவுமே அதே மாதிரி தான் சிலபஸ்ல இல்லைன்ட்டு எந்த உரைநடையும் ஒமிட் பண்ணாதீங்க, கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் என்னது? பி, சித்தர்கள். ஓகே, ஸோ அவ்வளோதான். டே டென்னுக்கான கொஷின் பேப்பர் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கமெண்ட்லேயும் போடுறேன். டெஸ்ட் எழுதுங்க. இந்த டே நைன் கொஷினில் எவ்வளோ மார்க் வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.